பழம்பெரும் நடிகர் எம்ஆர் ராதாவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளுங்கள். எட்டி உதைத்த நடிகையா எம்ஆர் ராதா கொடுத்த ரியாக்ஷன் கடைசியில் இப்படி ஆகிடுச்சே. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். முற்போக்கு சிந்தையுடன் பல வெற்றி படங்களை கொடுத்த நடிகர் எம்ஆர் ராதா ஆவார். ஒரு நடிகை தன்னை எட்டி உதைக்கும் காட்சிகள் நடிக்கும் போதுதான் அந்த நடிகைக்கு தைரியம் சொல்லி உதைக்குமாறும் கூறியுள்ளாராம். தமிழ் சினிமாவில் முற்போக்கு சிந்தனையுடன் படங்களை கொடுத்த பெருமைக்குரிய சொந்தக்காரர் தான் எம்ஆர் ராதா ஆவார். நாடக நடிகராக இருந்து சினிமாவில் காமெடி, குணச்சித்திரம், ஹீரோ, வில்லன் என பலதரப்பட்ட கேரக்டர்கள் நடித்து புகழ் பெற்றிரும் பெற்றிருப்பவர் தான் இவர். பல நடிகர்களுக்கு முன்னோடியாகவும் திகழ்ந்தாராம். மேலும் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் வில்லனாகவும் நடித்துள்ளார் என்று குறிப்பிடத்தக்கது. சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்தபோது நாடகங்கள் நடிப்பதை தொடர்ந்து வந்த எம்ஆர் ராதா ஒரு முறை ராமாயணத்தை கிண்டல் செய்து ஒரு நாடகத்தையும் நடித்திருந்தாராம். இந்த நாடகத்தை பார்த்த பலரும் இது தங்கள் மனதை புண்படுத்தும் வகையில் உள்ளது என்றும் கூறியுள்ளனராம். அடுத்த நாள் இந்த நாடகத்தை பார்க்க வருபவர்கள் வரலாம், ஆனால் தங்கள் மனம் புண்படுவதாக உணரும் எவரும் இந்த நாடகத்தை பார்க்க வர வேண்டாம் என்றும் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். அந்த அளவிற்கு முற்போக்கு சிந்தனையுடன் இருந்த எம் ஆர் ராதா ஒரு சில படங்களில் ஹீரோவாக நடித்துள்ள எம் ஆர் ராதாவுக்கு பெரிய வெற்றியை கொடுத்த படம்தான் இரத்த கண்ணீராகும். இன்றைக்கும் பேசப்படும் ஒரு படமாகவும் காலம் கடந்து நிலைத்திருக்கும் இந்த படத்தில்தான் மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதற்காக உதாரணமாக எம் ஆர் ராதா நடித்திருந்தாராம். இதில் ஒரு கட்டத்தில் குஷ்டநோயாக மாறும் எம் ஆர் ராதா நான் பழகிய ஒரு நடிகையிடம் சாப்பாடு கேட்க போவார். அப்போது அந்த நடிகை இவரை பார்த்து அருவருப்பாக இருக்கிறது, என்னை தொடாதே என்று உதைக்க வேண்டும். அந்த நடிகை காந்தா கேரக்டரில் நடித்த நடிகை தான் எம் என் ராஜம். இந்த காட்சியில் தான் நடிக்கும்போது மாடிப்படியில் எம் என் ராஜம் மேலே இருக்கும்போது அவருக்கு கீழே எம் ஆர் ராதா நிற்பாராம். அவரை எட்டி உதைத்து இன்றும் தயங்கியதும் எம் ஆர் ராஜனுக்கு எம் ஆர் ராதா தைரியம் சொல்லி நடிக்க வைத்துள்ளார். காட்சி படமாக்கப்பட்ட போதுதான் எம் என் ராஜம் அவரை எட்டி உதைத்தாராம். எதிர்பாராத விதமாக எட்டி உதைத்த எம் என் ராஜா கீழே விழுந்துவிட உதை வாங்கிய எம் ஆர் ராதா அப்படியே நின்றுள்ளாராம். அதன் பிறகுதான் எம் ஆர் ராதா மீண்டும் அவருக்கு எப்படி உதைக்க வேண்டும் என்றும் சொல்லிக் கொடுத்தாராம். பயமாயிருக்குன்னு சொல்லிட்டு உதைத்து கொண்டே இருக்காதே, ஒரே ஷாட்ல முடி என்று சொல்லி அந்த காட்சியையும் படமாக்கியுள்ளனர். காட்சி முடிந்தவுடன் தெரியாமல் செய்துவிட்டேன், மன்னித்து விடுங்கள் என்று எம் ஆர் ராதாவிடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் எம் என் ராஜா ஆவார். இதை கேட்ட எம் ஆர் ராதா தெரியாமல் யாரும் யாரும் செய்ய முடியாது, நீ ரொம்ப நல்லா நடிக்க நல்லா வருவ என்றும் கூறியுள்ளாராம். அந்த காட்சியில் நடித்ததுதான் எனக்கு பெரிய ஹைலைட்டாக அமைந்தது என்று எம் என் ராஜாம் ஒரு பேட்டியிலும் கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.